வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. முதல் உத்தரவு பொள்ளாச்சி. அங்கே நிற்கணும் நிற்கணும், இங்கே வரக்கூடாது. யாரை சொல்லி கூப்பிடுறோம் அவங்க கூப்பிடுறது. கருப்பசாமி இபி சம்பந்தமாக டிபார்ட்மெண்ட்டில் பணி செய்யக்கூடியவன் யாருப்பா? ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, கால் வந்துட்டு வரலாம். வாங்கடா உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போ உன் பிள்ளைக்கு கொஞ்சம் மன அதிர்வுகள் சரியில்லாமல் இருக்கான்.
ஆமாம் சார்.
இரவெல்லாம் தூங்காத மனநிலைகளும் படபூர்வகரமான குணப்பக்குவமும் பாதிக்கப்பட்ட நிலைக்கு காரணம் பில்லி சூனியங்களாக இருக்குமா? அப்படி இல்லை இயற்கையிலே பாதிப்பா அல்லது ஜென்ம பாவங்கள் எதுவும் இருக்கா என்பதையெல்லாம் ஆய்ந்து பார்த்தால் ஜென்ம பாவத்தின் அடிப்படையில் பாதிக்கப்பட்டது தான் அந்த நிலை.
சரி சார்.
அதனால் இதை சரி பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி கேட்கணும். கால் வந்துட்டு வா, வரலாம். இந்த மனநிலைகளை சீராக்கி நாலு மனிதனை இப்போ நல்லா ஓட்டி தந்தால் போதுமில்ல?
போதும் சார்.
ஒரு முறை ராமேஸ்வரம் போய் குளிச்சுட்டு வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு மூணு பேரும் என்னை வந்து பாருங்கள்.
சரி சார். சரிங்க சார்.
அன்னைக்கே இவனை சரியாக்கி தெளிவாக்கி தந்துருந்தேன்.
சரி சார். சரி சார்.
போதுங்களா?
போதும் சார்.
இந்த உனக்கு டிரான்ஸ்ஃபர் இல்லை, அந்த இடத்துலேயே தான் உனக்கு ப்ரொமோஷன் பண்ணி வெற்றி ஆயிக்கா.
சந்தோஷம்.
வாடா பக்கத்தில் இந்தா ஜெயிச்சுக்கா மகனே.
படிப்பு சாமி டென்த்து.
அவன் கல்வியில் பட்டதாரி ஆகுவான், அரசு உத்தியோகத்துக்கு போவான்டா.
சரி சார்.
வெற்றி உண்டு.
சரி.
என்ன தொழில்பா?
விவசாயம்.
கால் வந்துட்டு வரலாம்.
இன்னும் ரெண்டு முறை காலில் வந்துட்டு வாங்க. பிள்ளையை பெத்தா கண்ணீர், தென்னை வளர்த்தா இளநீர். வாமா வா. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் எல்லையில் நான் கருப்பசாமி இருக்கேன். அதே மாதிரி அதனுடைய வடவால் சென்றால் என் தங்கை காளியும் நீலி என்னும் மாரியும் உங்கள் எல்லையில் இருப்பா. இருக்காளா? இப்போ உன்னுடைய மனைக்குள்ள உங்களுடைய விவசாய இடங்களை பற்றிய நஷ்டங்களும் மனவேதனையும் உண்டு. ஒருவரால் ஒரு இடைஞ்சல் நடந்து மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க.
அதில் ஒரு பிள்ளையை பற்றிய வேதனையும் வைராக்கியமும் குறையாம இப்போ நீங்கள் தளர்வடைந்து இருக்கீங்க. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வாங்க. என்னடா சத்தம் போடுறான் அவன்? வேற என்னப்பா வேணும்?
கொடுத்த பக்கம் பணம் வரலைங்க, வாங்கின பக்கம்.
அந்த பணத்தை பூரா வாங்கி தரதுக்கு தான் இந்த பணத்தை தந்திருக்கேன்.
சரி.
இந்தா வெற்றியாக எல்லா பணத்தையும் வர வைக்கிறேன். பிள்ளை குட்டிகளை அரும்புதிராமல் காப்பாற்றுறேன் மகளே. நல்லா இருக்கு. இன்னும் ஒரு கேள்வி அடுத்த முறை வரும்போது கேட்டுக்கா. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர், கோயம்புத்தூர். அப்படியா? டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயத்தில் கேட்க வந்தது யாரு? பத்திரம். டாக்குமெண்ட் சம்பந்தமாக குழப்பம் உடையது யாருப்பா? வா வா, ஓடியா ஓடியா ஓடியா. என்னடா டாக்குமெண்ட் உனக்கு பிரச்சனை?
நாலு வருஷத்துக்கு முன்னே வச்சது சாமி, என்னை திருப்பவே முடியல.
கால் வந்துட்டு வா. மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று வாடுது. ஏய் தம்பிகளா, நல்ல காலில் விழலடா, அறவுரை ஆளுட்டு வந்திருக்கேன், சாமிகிட்ட மனசை குடுறா. வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அந்த வழியில் மெயின் ரோட்டில் போகும்பொழுது இடது பக்கத்தில் கோணி அம்மன் ஒரு தெய்வம் வருது, இருக்காங்களா?
டவுனால் டவுனால்
அதே மாதிரி கற்பராயன் ஒரு சாமி வராரு.
வீட்டில் இருக்காரு.
நீங்கள்லாம் வணங்குற தெய்வமா அவர்?
எங்கள் குலதெய்வம்.
காலில் வந்துட்டுவான். என்னடா கேப்பு?
சத்தம். நீ அடமானம் வச்சு இப்போ உன்னுடைய சொத்து உனக்கு கிடைக்காத நிலையில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதை மீட்டி வெற்றியாக்கி தந்தா போதுமா? இதுக்காக ரெண்டு பேர்கிட்ட பணம் கட்டி அவங்க தாரம்னு சொல்லிட்டு காலத்தை நீட்டிட்டாங்க. இப்போ ஒருவருடைய உதவியால் அந்த டாக்குமெண்ட்டை மீட்டி தந்துருந்தேன். மீண்டும் அடுத்து ஒரு பேங்கில் வச்சு இன்னும் ஒரு வருஷம் ஓடும் அது. ஆனால் இப்போ அதை நான் காப்பாற்றி தந்துட்டா போதும்ல? பக்கத்தில் வா, இந்தா பணம் தாரேன், வெற்றி அடைவாய். இந்தாடா தொழில் நஷ்டத்தை தீர்த்து வெற்றியாக்கி தரேன் மகனே, புண்ணியம் அடைவாய். மதியம் சாப்பிட்டு போ எல்லாரும். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? சரி காட்டு பார்க்குறேன். கருப்பசாமி ஐயா, என் பிள்ளையை காணலை, தேடி பிடிச்சி கொண்டு வா. பைப்பு சரியில்லை, உனக்கு பிளம்பர் வர தெரியுமாயா? காலில் வந்துட்டு வா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக. உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேருடா?
மூணு அஞ்சு பேர் சாமி மொத்தமாக என்னை சேர்த்து.
எப்படி இருக்கிய?
எங்க சாமி?
எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கீங்களா?
இருக்குங்க இருக்குங்க.
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக, அன்பாலை இணைஞ்சி வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ஏய் தம்பி, சும்மா சும்மா குனிஞ்சு விழுந்தா நான் என்ன ஏமாந்துருன்னு நினச்சியா? மனத்தை ஒழுங்கா சாமிட்ட கூடுறா. என்னடா ஒரு சொல்ல மாட்டேங்குது? வா உட்கார். சில கான்ட்ராக்ட் பிளம்பர்ஸ் வேலையெல்லாம் பார்த்தியே நீ, அதில் கொஞ்சம் பணமெல்லாம் உனக்கு பில்லெல்லாம் சரியாக பாஸ் ஆகாமல் ஆமாச்சாமி போட்டு வேடிட்டாங்கடா.
ஆமாம் ஆமாம்
ஆனால் ஓம் பணம் தான் வேலையாளுக்கு கொடுத்தியே தவிர உனக்கு இன்னும் பணம் வந்து சேரலையே. உண்மைதானே?
உண்மை.
பஞ்சாயத்தே அப்படி ஏமாத்துது, நம்ம என்னடா செய்ய முடியும்? கால் வந்துட்டு வா. அதனால் இப்போ வேறு தொழில் ஆரம்பிக்கலாம், அதுக்கு ஒரு வழி கிடைக்கணும்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாங்க.
பத்து லட்ச ரூபா கையில் வச்சுருக்கியா?
இல்லைங்க.
வேணுமில்ல. என்ன தொழில் ஆரம்பிக்கலான்னு உனக்கு நான் பார்க்கணும். கொஞ்சம் கண்ணை மூடி உட்கார், என்னையை மட்டும் பிரார்த்தனை செய். நீர்மூழ்கி மோட்டார், கம்ப்ரஸர், ஜெனரேட்டர் இப்படிப்பட்ட மோட்டர்ஸ்லாம் வாங்கி விநியோகம் பண்ணுறதுக்கும் செகண்ட் மோட்டர்கள் வாடகைக்கு கொடுக்கறதுக்கும் உரிய ஒரு தொழிலை கைப்பற்றி எடு.
ஆ சரி.
நிறைய மக்களை உன்கிட்ட கொண்டு வந்து விடுறேன். அதுக்கு இப்போ ஒரு பதினெட்டு நாளையில் கொஞ்சம் பணமும் கொண்டு வந்து தாரேன்.
ஆ சரி
ஜெயிச்சுக்கா. என் பேரை போட்டு கடையை ஓட்டுறா, ஆனந்தமாக வந்துடுவேன். இடையில ஒரு பொம்பளை வருவா, மனசை பறி கொடுத்துறாதடா.
சரி சரி.
நல்லா இருக்கா தம்பி. கருப்பசாமிக்கு அதே பொள்ளாச்சி எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு?
பிள்ளையை பற்றி கேட்க வந்தது. உலக கோயாமுத்தூர் எல்லை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது. நீங்கள் உட்காருங்க. கோயாமுத்தூர் எல்லை பிள்ளையை பற்றி என்னக்கா? ஏக்காவா சும்மா இருக்கேன், எந்த ஊர் உனக்கு?
பாண்டி
சிந்தாமணியே செவ்வேள் உன்னை கண்டது போதும் வடிவேலா, அடியவர்க்கு ஒரு விருந்தேன், குருமனதில் இருக்கும் மறுமருந்தேன், மருத மரத்து வேல் முருகா. சிந்தாமணின்னு ஒரு ஊர் வருது, சொந்த ஊர் சிந்தாமணி.
சிந்தாமணி சொந்த ஊர். நான் இருக்கிறது கோயம்.
நிறைய நெசவு தொழிலெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அந்த ஊர் தானே சிந்தாமணி.
ஆ
உள்ள மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் கோயில் இருக்க, கால் வந்துட்டு வா. பெற்றெடுத்த உள்ளம் ரெண்டும் தெய்வம் தெய்வம். உன் மகனை பார்த்தேன், ஆகாய விமானம் பறக்கு. அமெரிக்காவில் கிடக்கிறான அவன் பையன். இப்போ அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்களோட நட்பு வச்சு சப்கான்ட்ராக்டர் தொழில் சம்மந்தமான ஒரு விஷயத்தில் மூழ்கி இருக்கான். புரியுதா? அதனால் அவனுடைய இல்லற வாழ்க்கை ஏற்கனவே பிரிஞ்சு போச்சு. இன்னொருத்திய அங்கே உள்ள ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சுக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாகி ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அவன் கல்யாணம் முடிக்கட்டும் சாமி, என் பையன் எனக்கும் வந்து சேரணும்னு நீ கேட்குற. கால் வந்துட்டு வா. ஏன் அவனுக்கு அந்த பொம்பளையை பிடிக்கலையா? கால் வந்துட்டு வா. அடாச்சி, அவன் பேசுகிறதே புரிய மாட்டுக்கு, அவளை எப்படி நான் மருமவான்னு சொன்னேன்? ஏம்மா உனக்கு ஏம்மா புரியணும்? அவள் பேசுறது எனக்கு தானம்மா புரியணும். நீ ஏம்மா கஷ்டப்படுற? உனக்கு மருமகா இருக்காள்ல. அவன் அப்படி சொல்கிறான். உன் மகனை உன் வீட்டுக்கு வர வைக்கிறேன், கவர்மெண்ட்லேருந்து அவனுக்கு விசாவுக்கு ஏற்பாடு பண்ணி சரிப்படுத்தி தாரேன். இங்கே வந்து அவன் நல்லா வாழ்ந்துருவான்னு நினச்சனா உன்னால் அவன் கெட்டாம்னு வரும். அதனால் உன் மேலே பாசத்தோடு இருப்பான், உன்னிடம் பேசுவான், உன் வீட்டுக்கு வருவான். அவன் என்னைக்கும் அவன் இஷ்டப்படி தம்பதி சமேதராக வாழ்வான். ரெண்டு குழந்தை பிறக்கும், ஒரு ஆம்பளை பையன், ஒரு பொம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளைக்கு உன் பேர் வைப்பான். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். வாப்பா. இந்த அப்படி மகளே, இந்த மாதம் உன் பையன் பேசுவான், உனக்கு நல்ல வாக்கு கொடுப்பான், உனக்கு விசா எடுத்து உன்னை நான் வர வைக்கட்டுமா அம்மான்னு கேட்பான்.
சரி
என்கிட்ட கேட்காம அமெரிக்கா போயிடாத, வா.
சரி. அவ அந்த பிள்ளை கெட்ட நல்லா
கருப்பசாமிக்கு ஏன் நிலம் பத்திர விஷயத்தில் வெற்றி கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? நிலம் பத்திரம் சம்பந்தமாக வெற்றி கிடைக்க வேண்டும். வாராய். என்னக்கா நிலம் எங்கக்கா இருக்கு? இங்கே உட்காந்தா அர்த்தம் இல்லையே. சாமியை கும்பிட்டு வராண்டாமா? ஒழுங்காக அழக்கூடாது. விஷயத்தை சொன்னால் தான் இங்கே உத்தரவு இல்லைன்னா இல்லை. என்னடா அண்ணே, என்னடா என்ன என்னென்ன தம்பியா பெரிய வம்பியா இருக்கியப்பா. என்னம்மா பத்திரம் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சகோதரி ப பணத்தை அமைச்சிருக்கு சாமி.
எதை வச்சு பத்திரத்தை வச்சா?
இல்லைங்க, பத்திரம் இல்லாமல் அம்மா வச்சிருந்த பணம்.
ஆ,
அப்புறம் அம்மா வந்து நம்ம கொடுக்க வேண்டிய பத்திரத்தில் பாதி அம்மா போகணுங்க.
வீடு நிலம்.
கேஸ் போட்டு
கால் வந்துட்டு வரலாம்.
போட்டுடணும்.
உங்கள் அம்மாவை நீ பார்த்தியா, உன் பொண்டாட்டி பார்த்தாளா? பார்த்தீங்களா நீங்கள்லாம்?
ஆமாம்,
ஆமாம்,
எவ்வளோ நாள் பார்த்திய?
ஒரு ரெண்டு சாமி போதும் பார்த்தேங்க. முன்னையில் அவங்க தனியாக இருந்தாங்க, தனியாக வசதியாக இருந்தாங்க.
ம். உங்கள் அம்மாவுடைய ஆத்மாவை கேட்டேன்.
சரிங்க
உங்கள் மேலே திருப்தி இல்லை, பொம்பளை பிள்ளை மேலே இறக்கப்பட்டு பத்திரத்தை தூக்கி கொடுத்துட்டான்.
சரிங்க சார்.
அந்த பத்திரத்தை பெயர் மாற்றத்துக்காக கள்ளத்தனமாக பல முயற்சி முடிவு எடுத்து வச்சுருக்காங்க. அதனால் உங்களுக்கு அந்த பத்திரத்துக்கு பணம் தான் கிடைக்குமே தவிர இடம் கிடைக்காது. சரியா? இப்போ உன் சகோதரி நீ ரொம்ப முண்டனா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை விசாரணைக்கு கூப்பிடுவா. போறியா நீ?
ஃபீஸ்லாம் முடிச்சு கொடுத்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களா?
பைசா.
ஆ, கால் வந்துட்டு வாங்க.
நீங்கள் என்ன சொல்கிறீங்களா?
சரிங்க
உண்மையை சொல்வேன், பொய் சொல்ல மாட்டோம்ல. பொய் சொல்கிறதுக்கு அந்த இடத்துல உட்காந்துருக்கோம். என்னடா குண்டு பையில ஒன்றும் சொல்ல மாட்டேக்க, தொப்பையை தள்ளிக்கிட்டு இருக்க எலி. போடா வாங்க பக்கத்தில். கருப்பசாமிக்கு அப்படியா கேட்டு பார்க்குறேன். இந்தா இந்த விஷயத்தில் வில்லங்க இல்லாமல் பணத்தை வச்சு உங்களுக்கு நான் வெற்றிகரமாக முடிச்சு தரேன்.
சரிங்க
இடத்துக்காக போராடாத, அது குழப்பம் வரும்.
சரிங்க.
ஜெயிக்கிறேன். வேறு என்ன வேணும் மகளே?
புள்ள வெளிநாட்டில் இருக்கிறாளுங்க சாமி.
ம்,
இன்னொரு பிள்ளைக்கு வேலை வேணும்.
ஒரு பிள்ளைக்கு வேலை தரேன். வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைக்கு வருமானம் பெருகும். நல்லா இருக்கும். போயிட்டு வாங்க, சாப்பிட்டு போங்க. அறகுறையாக போயிடாங்க. கருப்பசாமிக்கு சாமி, நீங்கள் சொன்னது மாதிரி சில விஷயங்களை நாங்கள் ஜெயிச்சிட்டோம். அடுத்தும் உங்களுடைய துணை வேணும்னு கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். யாரடாவன்? என்னடா ஜெயிச்சிங்க தம்பி?
போகிறவங்களுக்கு வழி விடுங்க, போகிறவங்களுக்கு வழி விடுங்கண்ணே.
சாமி தொழிலில் ஜெயிச்சுட்டு இருக்கிறேங்க.
ஜெயிச்சுக்கிட்டு இருக்க.
ஆமாங்க.
கால் வந்துட்டு வாடா சேலம்.
இந்த பிள்ளை உண்ணாவிரதம் இருக்காமா வீட்டில்?
ஆமாம்.
உண்ணாவிரதம் இருக்காடா? ஏன் ஒழுங்கா சாப்பிடாதா அந்த பிள்ளை?
சாப்பிட்றாங்க சாமி, சாப்பிட்றாங்க, அப்படியே தான் இருக்காங்க.
ம் அப்படியா? அவன் பேர் என்ன பிள்ளை? அடாடாடாடாடா, புனிதமான பேரை கையில் வச்சுக்கிட்டு சாப்பிடாம இருக்கியே நீங்கெல்லாம் ஒரு பிள்ளையா? மூணு உணவுல காலில் வந்துட்டுவாங்க. அப்படியா? சரி, கேட்டு பார்ப்போம். ம் சரி. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. கடன் வாங்கி மிக மனவேதனைப்பட்டு தொழில் ஆரம்பித்தேன். ஆனால் அதில் நொடிஞ்சு விழுந்துருவோமோன்னு நினைக்கும் பொழுது உன்னை நான் கை தூக்கி விட்டு இன்னைக்கு ஜெயிக்க வச்சுட்டேன்.
ஆமாங்க.
இதுக்கு அடுத்து வீடு சம்மந்தமான ஒரு விஷயத்தில் உன் மனம் கொஞ்சம் நாடிக்கிட்டு இருக்கு. அதை நான் வெற்றியாக்கி வாழ வச்சு தந்தா போதும்ல. செந்தாமரையில் வீற்றிருப்பவள் யாருடா?
மகா
இந்தா அந்த மகாலட்சுமியை உனக்கு தந்திருக்கேன். வெற்றி அடைவாய். அள்ளித்தந்த காசு அபூர்வ வளர்ச்சி பெறும். இந்தா மகளே, வேற என்ன ஒரு கேள்வி கேட்டுக்கா.
பெரிய பொண்ணு ரொம்ப ஒரு மாதிரி மனசு உடஞ்சே இருக்காங்க சாமி.
நீ சொன்னால் வருத்தப்படுவியா?
வருத்தப்பட
வருத்தப்படுவேன், வருத்தப்பட மாட்டேன், ரெண்டையும் சொல்லுதிய.
வருத்தப்பட மாட்டேன்.
எங்கள் உள்ள பேய் உள்ள அவள் இஷ்டத்துக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவோமா?
வேண்டாம்.
வேண்டாம், அவள் இஷ்டத்துக்கு வரணும். அவள் மனசை திருத்தி தாரேன், என்னைய பார்த்துட்டு போ. பொறுமையா வா. நல்லா சாப்பிடுவே, குண்டு குண்டு ஆயிடுவா போ. நல்லா இருப்பா. கர்மசாமிக்கு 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 கருப்பசாமி, என் பிள்ளைய கல்யாணம் முடிச்சுட்டு இந்த பையன் யானை கூட செஞ்சுக்கிட்டு அலையுதான் அப்படின்னு ஒருத்தன் தன் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்திருக்காங்க. டேய், ஓம் உன் பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்தியாடா நீ? அப்படியா? மருமகன் எங்கே இருக்கான்?
மகா நம்ம வீட்டில் இருக்காங்க, கடிக்கிறது மருமக அவங்க
மருமகன் எங்கே இருக்கான்? வரமாட்டேக்கானா? அவனை செவிட்டில் அடிச்சுட்டு போடா.
வேண்டாம், வருவாங்க. இல்லை, ஒன்று சேர்ந்து இருக்காங்க.
ஒன்று போல காலில் விழல. யாருக்கு நீங்களே யாருக்கு மாதிரி காலில் விழுந்தா எப்படி அவங்க ரெண்டும் ஒன்று சேருவாங்க? கொஞ்சம் கண்ண மூடி உட்காருங்க, என்ன வர வருதுன்னு பார்ப்போம். அவன் கள்ளத்தனமாக கல்யாணம் முடிக்க போகிறான்ப்பா. சட்டப்படி கல்யாணம் முடிக்க முடியாது. உன் பிள்ளைய அவனை கம்ப்ளைண்ட் கொடுத்து வைக்க சொல்லு.
கோர்ட்டில்
ஆமாம், டைவர்ஸ் உடனே வாங்கக்கூடாது.
ம் வாங்க.
அதுக்கு முன்னால் அவன் மனசை மாற்றி கொண்டு வந்துடலாம்னு நினச்சா உன் பிள்ளையுடைய உயிருக்கு ஆபத்து வரும்னு மேலேருந்து உத்தரவு இருக்குது. அதனால் அவன் கூட வாழுதம்ங்கிற ஒரு பேரில் சாவுறதை விட போடா அப்படின்னு புலப்பி வெளியே தள்ளி விடுறது மிக நல்லது.
அதான் சார், அதான் போனேன்.
அதுதான் முடிவு.
அந்த பொண்ணை
அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் சொத்து சுகத்தை தேடித்தாரேன். அவன் போகிற வழியில் முள்ளு தத்தி திரும்பி வருவான். அன்னைக்கு நம்ம தேட வேண்டாம். போயிட்டு வா, கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. ஆ, வா பக்கத்தில். இந்தாம்மா, வெற்றி அடைய வச்சு தாரேன், விருத்தி தாரேன், பிள்ளைகளுக்கு சொத்து தாரேன். நல்லா இருங்க.
எனக்கு உடம்பு நல்லா சரியாக்கி கொடுங்க.
அடுத்த உத்தரவு நான் அதை சரி பண்ணி தந்துடுவேன். போயிட்டு வாம்மா.
ஆ சரி சரி சரி.
கருப்பசாமி நல்ல வா கருப்பசாமி. அப்படியா? சரி, ஓகே, கூப்பிட்டுருந்தேன். உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய உயிரை தட்டி எழுப்பி கொடுன்னு கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. அவனுக்கு சொல்கிறத விட இவங்களுக்கு சொல்லிட்டு போவோம். எக்காவா, யாருக்கு சுகம் இல்லை?
பொண்ணு
பொண்ணுக்கு
பாதிக்குதுன்னு சொன்ன சாமி.
நான் முதல்ல சொன்ன ரெக்கார்டுக்கு இப்போ வாரியோ, பிறகு கூப்பிடுறேன். என்ன கால் வந்துட்டு வா. மனமேவும் ராஜகுமாரன் வாமா. அழாமல் உட்கார்ந்தா தான் நான் சொல்கிறது உன்னுடைய ஆழ் மனதில் பதியும். நீ அழுதுகிட்டு இருந்தனா உணர்ச்சி வேறு பக்கம் இருக்கும், நான் சொல்கிறது காதில் விழாது. கண்ணை மூடி என்ன மட்டும் ஒரு ஐந்து நிமிடங்கள் நினச்சிக்கா. புத்தி மாறி மாறி பேசுகிறாளா உன் மாமியா? ரத்தங்கள்லாம் ஸ்டக்காகி நிற்குதே, அதெல்லாம் சரியாகுமான்னு கொஞ்சம் கேட்குறேன். கண்ணை மூடு பார்ப்போம். திங்கக்கிழமை மதியம் பன்னிரெண்டு ஐம்பது வரை கொஞ்சம் நேரங்கள் போதாது மகளே. இந்த கனியை கொண்டு போய் வை, அடுத்த வாரம் என்னைய வந்து பார், வெற்றி அடைவாய். சொன்ன வார்த்தையை புரிஞ்சியா? என்ன சொன்னேன்?
திங்கக்கிழமை மதியம்.
மதியம் பன்னிரெண்டே முக்கால் வரை நேரங்கள் போதாது. இந்தா சரி வா, போயிட்டோம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கொடைக்கானல், கோயம்புத்தூர் அடுத்து கூப்பிடுவோம்ப்பா. கொடைக்கானல் குடிச்சிட்டேன்.
இளநீ குடிச்சீங்களா? பழம் எதுவும் வேணுமா?
வேண்டாம், ஆ எடுக்கொண்டா,
எனர்ஜி ஏதாவது வேறு இளநீ ஒன்று.
வேண்டாம். ஆ கொடைக்கானல் முத்தமிழை கொடைக்கானல்னா சொன்ன உடனே வந்துட முடியுமா? நான் சொல்ல வேண்டாமா? சொல்ல வேண்டாமா? வத்தலக்குண்டு வழியாக கொடைக்கானல் பகுதியில் யார் இருக்கா? நீங்கள் வத்தலக்குண்டு வழியா? பழனி வழி கொடைக்கானல் யார் இருக்கா? ஏன்னா ரெண்டும் இரு துருவங்கள். இப்படி போகலாம், இப்படி இப்படி போகலாம், இப்படி வரும். வத்தலக்குண்டு வழி. சரி, உடம்புக்கு சரியில்லை, உயிரெழுப்பி தாண்டு காட்டு வந்தது யார்? யாருக்குமா சுகம் இல்லை? உங்கள் அப்பனுக்க காலில் வந்துட்டு வா. கொடைக்கானலா? கால் வலிக்கும், நம்ம வைத்தியர் வரலையே. ரெண்டு உலகம் கலந்து நான் இழுப்பு விடுவேன். சரி வரல. ஐய், மனதை சாமிகிட்ட கொடுக்கல பேமவளை யாரை ஏமாத்துற?
நல்லா கீழே விழுந்து.
சும்மா இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா போல. ஆ இப்போந்தான் கரெக்டு. வாங்க உட்கார். ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தேன், சிடி ஸ்கேன் பார்த்தேன். சிடி ஸ்கேன் பார்த்தீங்களா நீங்கள்? முதுகெலும்பு பக்கம் வலி இருக்குன்னு சொன்னாங்களே, அதில் சவ்வு கொஞ்சம் நஞ்சு இருக்குன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் பார்த்தீங்களா?
ஆமாம்.
பின்ன ஒன்றுமே இல்லை நார்மலாக இருக்குன்னு சொன்னதாக கதை வருது.
யார்கிட்டயும் சொல்ல யார்கிட்டயும்
யார்ட்டையும் சொல்லலை. மற்றவங்க நம்மளை தப்பாக நினைப்பாங்க, பாதிச்சிருக்கோம்னு சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் மறைச்சிக்கிட்டீங்க, அப்படி தானே? கால் வந்துட்டு வா. அது என்கிட்ட மறைக்க முடியுமா? உங்களோட பெரிய ஸ்கேன் நான் வச்சுருக்கேன். உண்மையா இல்லையா? நம்ம சொன்னால் யாரு கேட்கா? எழுப்பிடலாம், கவலைப்பட வேண்டாம், அசத்திடலாம், வண்டி ஓட்டுவான், நல்லா நடப்பான். இதை விட உனக்கு என்ன உத்தரவு வேணும்? உங்கள் அப்பனை எழுப்பி தந்துடுறேன். என்ன இது யாரு?
தெரியுமா?
பக்கத்தில் நீயும் பக்கத்தில். உங்கள் அப்பனை எழுப்பி தந்துடுறேன், உடம்பை நல்லா ஆக்கிறதேன். இன்னும் ஒம்பது வருஷத்துக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு மருத்துவத்தால் குணமாக்கிடுவோம். கொஞ்சம் கிரகங்கள் சரி கிடையாது. உங்கள் அம்மையை விட்டுட்டு இன்னும் சில நட்புகள் அவனுக்கு கொஞ்சம் இருக்குது, புரியுதா? அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவன் நல்லா இருந்தால் நமக்கு போதும்.
அது போதும்.
உங்கள்கிட்ட கணக்கு சரியாக காட்ட மாட்டானே பண விஷயத்தில்.
ஆமாம் சாமி, அந்த விஷயம் ஆமாம் சார்.
என்னம்மா உண்மைதானம்மா? அதனால் உனக்கும் வாழ்க்கை நல்லா நல்லா அமைச்சு தந்துடுறேன். அவனை நல்ல ஸ்திரமாக எழுப்பி தந்துடுறேன். இன்றைக்கி என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், வியாழக்கிழமை உட்பட வீட்டில் கிங்காங்க மாதிரி இருப்பான். போ, நல்லா இருக்கு.
வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
காசு பணம் வச்சுக்காப்புல
வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சாமி.
இந்த கஷ்டத்தை தீர்த்துருவோம். நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமாக இருப்போம்.
சரி சார்.
அதே கொடைக்கானல் எல்லை தான் வைத்திருக்கிற வியாபார ஸ்தாபனத்தை பற்றி கேட்க வந்தவங்க. நீ வியாபார ஸ்தாபனம் வச்சிருக்கியா அண்ணே? என்ன தொழில் பார்க்குறீங்க? சரி உட்காருங்க. அது ஒரு வியாபாரம் தானே, அதுக்கு ஆபீஸ் போடலை அப்போ. என்ன கொடைக்கானலா? கொடை ரோடு வேறு, கொடைக்கானல் வேறு. நான் எம்ஏபி படிச்சிருக்கேன், எம்ஏ எம்பியில் படிச்சிருக்கேன். புரியுதா? பொறுமையாக இருங்க. ஏய் காலை விட்டுவாப்ல. நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் அண்ணன் கொண்டாட்டியை திருத்தணுமா, உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணுமா?
என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரேன்.
அப்போ அதை பற்றி கவலைப்பட மாட்டியே. கால் வந்துட்டு வா என் செல்லம். ஒரே கேள்வியில் உன்னை மடக்கிறதுக்கு தானே வந்தது.
உன் புருஷன் நாலேஜ் இல்லாமலே உன் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கும். அதுக்கு என்ன செய்யலாம்?
என்னங்க சாமி, எங்கள் வீட்டுக்கார் வேணும். ஆமாம், நீங்கள் மாற்றி கொண்டு வரணும்.
வீட்டுக்காரர் வேணும், மாற்றி கொண்டு வரணுமா? அப்போ அவளை என்ன செய்ய?
இந்த ஆலயத்துக்கு கொண்டு வாங்க நீங்கள்.
ஏய், அவளை என்ன செய்ய?
அது எனக்கு தெரியாது,
அப்போ அவளும் வந்து கல்யாணத்துக்கு வரலாமா? ரெண்டு முண்டாட்டியோட நிற்க சொல்லும்.
அது நீங்கள் தான் சொல்லணும்.
அட்ரா சக்க இப்படி குடும்பத்தை ஒன்றாக்கி கல்யாணத்தை முடிச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன். போ நல்லா. கருப்பசாமிக்கு காது கேட்கல பாரு பக்தியில். துண்டு தாங்க செல்லக்குட்டி, துண்டு தாடா செல்லக்குட்டி, துண்டு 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 இல்லை துண்டு. நாகப்புற்று தெய்வம் எங்கே இருக்குது? நாக தெய்வம்
எங்கள் வீட்டில் நம்ம நாயுடு ஹோட்டலில் கொடைக்கானல் கொடைக்கானலில்
ஆ வீட்டில் இருக்கா? கொடைக்கானல்
ஆமாம், எங்கள் வீட்டு, நாம் இருந்த வீடு.
நீங்கள் இருந்த வீட்டில் இருக்குது. நான் ஒரு பாட்டு பாடினேனே, என்ன பாட்டு பாடினேன்?
நான்
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே.
நல்ல
கால் வந்துட்டு வா. ஆதிசிவன் தலையமர்ந்தேன் ஆணவமா. வாப்பா வா. இடுப்புக்கு கீழே தொடை, தொடைக்கு கீழே முட்டு, முட்டுக்கு கீழே உள்ள காலில் வலியும் வீக்கமும் சில சமயத்தில் வருத. என்ன விஷயம்? நீர் இறக்கம். புரியுதா? இப்போதைக்கு உங்களுடைய தொழில் சம்பந்தமாகவும் பண நஷ்டம் சம்பந்தமாகவும் வேதனைப்பட்டிருக்கீங்க. வேற என்ன வேணும் உங்களுக்கு?
என் மகனை திருத்தி கொண்டு வரணும் சாமி.
திருத்திடணுமா? கண்டிப்பா. ஏன் கோயந்த வேலை பார்க்கானா? குடிப்பானா?
ஆமாம் சாமி.
பக்கத்தில் வா, நீ கொஞ்சம் அங்கே தள்ளிடு. கண்ணை மூடி என்னையை மட்டும் தானே அவன் உள்ளத்தை நான் பார்க்கேன். ஏய் கால் வந்துட்டு வா, பொம்பளைக்கு பின்னால் போகிறான் பையன் உள்ள. ஏ நீ நீ சரி, ரெக்கார்டு கிராச் ஆகிடுதுடா, விட்டு. கண்ணை முடிக்காமா? ஒரு ஒன்றே கால் மாதத்துக்கு கொஞ்சம் காலங்கள் சரியில்லாமல் இருக்குது. அவன் மனத்தை பக்குவப்படுத்தி உன்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். பக்கத்தில் வாப்பா. இந்த ரெண்டு இடம் பேசிக்கிட்டு இருக்கிய, அதுக்கு வழிவகுத்து உனக்கு அட்வான்ஸ் வாங்கி தரேன். நல்ல செல்வாக்காக வந்து சேரு. சாப்பிட்டு போங்க, அறகுறையாக போயிடாதீங்கப்பா. ஈரோடு ஈரோடு ஓடி வராதிங்க, மெல்ல வாங்க. வந்தவுடனே விழுந்துடாதீங்க. மகளை பற்றி கேட்க வந்தது யார்? பொம்பளை பிள்ளைய பற்றி யார் வந்திருக்கா? முன்னால் வாமா. பொம்பளை பிள்ளைய பற்றி கேட்க வந்தது யாருப்பா?
எங்கே இருக்கா உன் மகா?
ஊரில் இருக்கு.
என்ன படிச்சிருக்கா? காலில் வந்துட்டு வா. ஈரோடு இவ்வளோ மக்கள் இருக்கீங்களா? ஈரோடு மாவட்டமா நீங்கள்? ஈரோடா? கூப்பிட்ருங்க.